ஹே காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to our channel. இப்போ என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டிலே ரொம்ப டேஸ்டியான Lemon சாதம் வந்து எப்படி ரெடி பண்ணலாம் தான் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் கோவிலில் பார்த்தீங்கன்னா அதாவது பிரசாதமாக Lemon சாதம் கொடுப்பாங்க. அந்த Lemon சாதம் வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் அந்த அளவுக்கு நம்ம வீட்டில் பண்ணுற Lemon சாதம் வந்து டேஸ்ட் இருக்காது. ஸோ அந்த கோவிலில் கொடுக்கக்கூடிய Lemon சாதம் மாதிரியே அவ்வளோக்குள்ள டேஸ்ட்டாக எப்படி நம்ம வீட்டில் ரெடி பண்ணலாம் பார்க்க போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கடாயை வந்து அடுப்பு வச்சுக்கோங்க. அதில் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க, சமையல் எண்ணெய். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஆயிலில் வந்து ஒரு ஐம்பது கிராம் அளவு வந்து நிலக்கடலை ஆட் பண்ணிக்கோங்க. அந்த நிலக்கடலை வந்து பச்சை நிலக்கடலை வந்து ஓகே தான், அதாவது வறுத்த நிலக்கடலை இருந்தாலுமே ஓகே தான். அதை வந்துட்டு ஆயிலில் கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. ஒரு டூ மினிட்ஸ் ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. ரோஸ்ட் பண்ணதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா அப்புறம் வந்துட்டு சாப்பாடு ரெடி பண்ணதுக்கு கொஞ்சமாக கடுகு, அதாவது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு வந்துட்டு இப்போ ஆயிலில் வந்துட்டு நல்லா வந்து அது பொரிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு டீஸ்பூன் வந்துட்டு கடலை பருப்பு இருக்குது பார்த்தீங்களா, அதை ஆட் பண்ணிக்கோங்க. கடலை பருப்பு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா சாப்பாடு வந்து சாப்பாட்டில் வந்து கடலை பருப்பு இருந்துச்சுன்னா சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், அதனால தான். ஸோ அதுக்கப்புறமா தொல்லி இல்லாத உளுந்து இருக்குல்ல, அந்த உளுந்து வந்து கொஞ்சம் ஒரு டேஸ்ட் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. அதுவுமே ஆயில் நல்லா ஃப்ரை ஆகட்டும். நல்லா ரோஸ்ட் ஆகுனதுக்கு அப்புறமா உங்களுக்கு காரத்துக்கு தேவையான வரமிளகா வந்து ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ காரம் நீங்கள் சேர்ப்பீங்களோ அந்த அளவுக்கு வரமிளகா ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணிக்கோங்க, ஒரு டீஸ்பூன். அதாவது நெய் வந்து உங்களுக்கு அந்த ஃப்ளேவர் வந்து பிடிக்கும்னா ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி நெய் ஸ்மெல் வந்து பிடிக்காதுன்னா இந்த நெய் ஆட் பண்ணுறது வந்து ஸ்கிப் பண்ணிடுங்க. ஆயில் மட்டும் ஆட் பண்ணாலும் ஓகே தான். எனக்கு நெய் பிடிக்கும், ஸோ நாங்கள் நெய் வந்து ஆட் பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ஒரு பத்து இருபது அளவுக்கு முந்திரி பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. முந்திரி பருப்பு வந்து சாப்பாட்டில் வந்து நம்ம சேர்க்கும் போது சாப்பாடு வந்து லைட்டாக இனிப்பு டேஸ்ட் மாதிரி வரும், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் வந்து ஃப்ளேவருக்காக ஒரு கால் டீஸ்பூன் வந்து பெருங்காய பவுட்ரு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. பெருங்காய பவுட்ரு போட்டிங்கன்னா Lemon சாதம் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், ஃப்ளேவரும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேவைக்கேற்ப சால்ட்டு, எந்த அளவுக்கு உங்களுக்கு சால்ட்டு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சால்ட்டை ஆட் பண்ணிக்கோங்க. நிறைய கம்மியாக ஆட் பண்ணாலும் பரவாயில்ல, ஆனால் நிறைய ஆட் பண்ணிடுறாங்க நிறைய ஆட் பண்ணிடாதீங்க. கம்மியாக இருந்தாலும் நீங்கள் அப்புறமா சேர்த்துக்கலாம், ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா Lemon சாதம் வந்து எல்லோ கலரில் பிரைட்டாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதிகமாக சேர்க்காம ஒரு கால் டீஸ்பூன் வந்து ஆட் பண்ணாலும் ஓகே தான். இப்போ Lemon சாதம் Lemon Lemon சாதம் ரெடி பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை இருந்தால் தான் அந்த ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் ஒரு பெரிய சைஸ் லெமனை வந்து நான் அந்த மாதிரி ஜூஸ் மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதை ஒரு கப்பில் எடுத்துருக்கேன். அதை வந்து ஃபில்ட்ரு பண்ணிக்கிறேன். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அதில் உள்ள விதெல்லாம் சாப்பாட்டில் வந்து பட்டுச்சுன்னா சாப்பாடு வந்து கசப்பு கசப்பாக இருக்கும் அந்த விதை இருக்கிற இடத்துல. அதனால அந்த விதையை வந்து அவ்வளோத்தையும் ரிமூவ் பண்ணிடுங்க. ஃபில்ட்ரு பண்ணும்போது ரிமூவ் ஆகிரும். அப்புறம் ஒரு ஒன் மினிட் இந்த மாதிரி கிளறி விட்டுட்டு அப்புறம் ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடுங்க. நான் ஆல்ரெடி சாப்பாடு வந்து வடித்து வச்சுட்டேன்.
குக்கரில் நீங்கள் ரெடி பண்ணுறதா இருந்தால் கரெக்டாக தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு ஒரு ரெண்டு விசில் வந்ததுக்கப்புறம் சாப்பாடு வந்து எடுத்துருங்க. குழையாத அளவுக்கு அது அரிசி மாதிரி முக்கால் வேக்காடு வந்தோடனே எடுத்துருங்க. அதான் சாப்பாடு வடித்து பண்ணுறதா இருந்தால் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி நீங்கள் பண்ணுறதா இருந்தால் ஒரு பானையில் வந்து சாப்பாடு ரெடி பண்ணிட்டு அந்த சாப்பாடு வடித்து இந்த மாதிரி முக்கால் வேக்காடு வரும்போது வடிச்சிருங்கன்னா இதில் நம்ம ஆயிலில் வந்துட்டு இந்த ஃப்ரை பண்ணும்போது நல்லா காவாசி வெந்துடும். ஸோ இந்த மாதிரி ஒரு டூ மினிட் டூ மினிட்ஸ் கிட்ட டூ மினிட்ஸ் த்ரீ மினிட்ஸ் கிட்ட இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. சாப்பாடு வந்து உங்களுக்கு இப்போ ரெடி ஆகிட்டு இப்போ வந்துட்டு உங்களுக்கு உப்பு வந்து கம்மியாக இருந்தாலும் நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம், ஒரு பிரச்சனையுமே இல்லை. சாப்பாடு வந்து ஓரளவு ரெடி ஆகிட்டு இந்த மாதிரி சாப்பாடு நீங்கள் வீட்டில் ரெடி பண்ணி சாப்பிடுங்க. கோயிலில் வந்துட்டு பிரசாதம் கொடுக்கக்கூடிய லெமன் சாதம் இந்த மாதிரி தான் இருக்கும், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதே டேஸ்ட்டை நம்ம வீட்டிலேயே இப்போ ரெடி பண்ணிட்டோம். இந்த மாதிரி உங்கள் வீட்லேயும் ரெடி பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.